ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பைச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, அதே நேரம் ஆங்கில தேதி 4/8/2025 முதல் அதே நேரம் 10/8/2025 வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல. குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு 2008 ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து 2025க்கு அப்புறம் தான், 24க்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து 2024 வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு 40, 45 வயசு, 50 வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன்பட்டா நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றிலாம் நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த உங்கள் சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன். தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாதக்கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால 1க்கு 2 தாரம் ஆகிப்போகும். அப்ப 10க்கு 10 பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாரப்பலன் இன்னைக்கு வந்து துலா ராசிக்கு வாரப்பலன். துளாராசி நேயர்களே, ஆடி 19 முதல் ஆடி 25 வரை, இதற்கு ஆங்கில தேதி 4/8/2025 முதல் 10/8/2025 வரை. இப்ப உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான சாதனைகள், முன்னேற்றங்கள், எத்தனையோ விதமான குடும்ப பிரச்சனைகள், பூர்வீக பிரச்சனைகள், அண்ணந்தம்பி பிரச்சனைகள், இப்படி எதையோ எத்தனையோ பிரச்சனைகள், எதிர்பாராத எதிர்ப்புகள், எதிர்பாராத நட்பு துரோகங்கள், எதிர்பாராத உறவும் துரோகங்கள், இதெல்லாம் ஒரு சகிப்புத்தன்மையோடு சகித்து கொண்டிருக்கும் துளாராசினியர்கள். ஆக இந்த வாரப்பலன்கள் உங்களுக்கு ஒரு திருப்திகரமா ஒரு முன்னேற்றத்தின் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப சிறப்பான ஒரு வாரமாக அமைந்திருக்கிறது. பொதுவா இப்ப பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், ஒரு தொழில் சம்பந்தமான கான்ட்ராக்ட் பிரச்சனைகள், நண்பர்கள் பிரச்சனைகள், இப்படி பலவிதமான துரோக அடிப்படையில் நடந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். வருமானங்கள், ஒரு பயணத்தை, ஒரு இடமாற்றத்தை உருவாக்கி, பயணத்தை உருவாக்கி அதன் மூலம் வருமானம் பெறக்கூடிய காலங்கள். ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு தீர்வு. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தனஸ்தானாதிபதி துளாராசிக்கு தனம் இரண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் பாதகஸ்தானத்தில் கேதுவோடு சேர்ந்து பல துன்பங்களை உருவாக்கிவிட்டது. பூர்வீக சொத்து ஒரு பக்கம் பிரச்சனை, ஒரு பழைய வீடு இருக்கு, அதை இடிச்சு கட்டலாமா? அதை கட்டினா அதுல ஒரு பழைய வீடு உங்களுக்குள்ள பங்கு தான், அதுலேயும் பாருங்க அதை கட்ட விடாம ஒரு பிரச்சனை. உறவுகள் தான், உறவுகள் பிரச்சனை. அந்த பழைய சொத்து உங்களுக்கு இருக்கு, அது ஒரு சொத்து, இதை விட்டா இன்னொரு சொத்து, அது வேற விஷயம். இருந்தாலும் ஒரு பூர்வீகத்தில் இருக்கிற சொத்தை நம்ம வந்து அதை ஒரு கட்டணம் கட்டணும் ஒரு ஆர்வம், அதை இடிச்சுட்டு கட்டணும் ஆர்வம், அதுக்கு ஒரு இடைஞ்சல், அதுக்கு ஒரு பிரச்சனை. சொந்த பந்தங்க, உறவுகள், அண்ணன் தம்பி தான், வேற யாரு? அதுல எல்லாம் ஒரு மாற்றம், முன்னேற்றம், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், செய்கின்ற தொழில் வருமான முன்னேற்றம் துளாராசிக்கு.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக கொடுத்த கடன் இப்போ வந்து என்னென்னா, துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதியே வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரன் வந்து செல்வங்களையும் பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது துளாராசிக்கு 8ஆம் அதிபதி பணபரஸ்தானத்துக்குரிய பணபரஸ்தானம் அப்படின்னு ஒரு ஸ்தானம் இருக்கு. அதுக்குரியவன் தான் 8. 8ஆம் இடத்துக்குரிய பணபரஸ்தானம். அப்படி பணபரஸ்தானத்துக்குரிய இடத்துக்குரிய சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அப்ப ஒரு உயர்வு, ஒரு தொழில் வருமானம், ஒரு உத்தியோக உயர்வு, ஒரு தொழில் முன்னேற்றத்தின் மூலம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிலை. உயர்ந்த மனிதர்கள் ஆதரவால் ஒரு தொழில் வந்து மேலும் மேலும் ஒரு உச்சத்துக்கு செல்லக்கூடிய நிலை அது ஏற்படுது. மேலும் வந்து 10ஆம் இடத்துல வந்து ஒரு அரசு கிரகம், அரசாங்கத்தால் ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய சூரியன் வந்து ஒரு 10ஆம் இடத்துல இருக்கிறார். யாரோட இருக்கிறாரு? பாக்கியாதிபதியோட இருக்கிறார். அப்ப ஒரு புதிய பொறுப்புகள், சூரியன் புதன் 10ஆம் இடத்துல இருக்கு. அப்ப துளாராசிக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்டோ, ஒரு தனி ஒரு பிரைவேட்டா நீங்க ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு, உங்களுக்கு ஒரு ஒரு புதிய பொறுப்பு, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு அதிலிருந்து முன்னேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதில் வருமானங்கள் நிறைய வரும். ஒரு புதிய கான்ட்ராக்ட், ஒரு டெண்டர் கான்ட்ராக்ட் எடுத்து அதில் முன்னேற்றம் ஏற்படலாம் அரசாங்கத்தின் மூலம். ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதை நீங்கள் ஆவணியில் தொடங்கிக்கலாம். சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது அவசரப்பட்டு தொழில் தொடங்கக்கூடாது. எப்பயுமே சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். நல்லா போயின்னு இருக்கு ஒரு தொழில், சரி இன்னொரு தொழில் பண்ணலாமே அப்படின்னு அதை பண்ணிட்டு அது இதில் வர லாபத்தை அதில் தூக்கி போட்டு இன்னொன்று பண்ணணும்னு ஆசை, அதுக்கு ஏற்ற மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடணும். நல்லா வந்துட்டு இருந்த ஒரு பொருளாதாரம் திடீர்னு போன இதில் தூக்கி அதை போட்டு, அதை தூக்கி இதில் போட்டு, ஆட்டை தூக்கி குட்டியில் போட்டு, குட்டியை தூக்கி ஆட்டில் போட்டு, கடைசியில் குட்டியை காணோம் ஆட்டை காணோம் அப்படின்றதுலேயே வந்துடக்கூடாது. கடைசியில் அது ஆடும் குட்டியும் அருவாக்கு வினையாக போயிடும். ஆடு குட்டியும் அருவாக்கு வினையாக போயிடும். புரிஞ்சுட்டீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆயிடக்கூடாது. அப்போ சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ கேதுவோடு இருந்த செவ்வாயினால எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. சரியா? திடீர்னு உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்போ, ஒரு இடமாற்றமோ, இது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். சரிங்களா? ஆக இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், பூர்வீக ஸ்தானத்தில் இந்த சனி ராகு வந்து உறவுகளால் வந்து ஏதாவது ஒரு நீங்கள் உறவுகள் விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறதா நல்லது. எப்பொழுதுமே உறவு நம்பி எதையும் செய்யாதீங்க.
உறவுகளை நம்பி செய்யாதீங்க. சொந்த பந்தங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடாதீங்க. உறவுகளை விட்டு கொஞ்சம் இடம் மாறி இருந்தால் உங்கள் முன்னேற்றம் உறுதியாக இருக்கும், உறுதியாக நல்லா இருக்கும், உயர்ந்திருப்பீர்கள். உறவுகளை விட்டு நீங்கள் தனியாக இருங்க, உங்கள் வாழ்க்கை உயர்ந்திருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. சரிங்களா? அப்போ எப்பொழுதுமே இப்போ உள்ள கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல ஏற்கனவே இருந்த ரொம்ப மோசமான பிரச்சனைகளிலிருந்து மாறுபட்ட ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கிறது. சரிங்களா? ஆக இப்போ பொதுவாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிறக்கும் போது இன்னென்ன பாவங்கள் இன்னென்ன புண்ணியங்கள் அப்படின்னு ஜாதகத்தை இருக்கும். இப்போ எல்லாமே இது வந்து உங்களுக்கு பொதுவாக சொல்லப்படுகின்ற பலன், பொது பலன். உங்கள் ஜனன சுய ஜாதகத்தில் அதில் இருக்கும், பஞ்சாங்கத்தில் இருக்கும், அந்த ஜாதகத்திலேயே இருக்கும். உங்கள் சுய ஜாதகம் பழைய ஜாதகம் கையில் வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு அதை எழுதியிருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த பிறவில என்னென்ன சௌக்கியங்களை அனுபவிக்க போறேன் அப்படின்றது அது ஒரு. அடுத்து வர்த்தினி குலஸ்தம்பாதாம் அப்படின்னு இருக்கும். அப்ப இந்த குலதெய்வத்தின் அடிப்படையிலும் குலங்கள் அடிப்படையிலும் குல தெய்வத்தின் அடிப்படையிலும் வம்ச குலங்கள், அதாவது வம்சத்தினுடைய வர்க்கங்கள் அடிப்படையிலும் அந்த யோக பலன்கள் முன்ஜென்ம பலன்கள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்றதான் வர்த்தினி குலஸ்தம்பாதான். பூர்வ புண்ணிய அந்த போன ஜென்மத்தினுடைய குலங்கள், குலம் கோத்திரம் அப்படின்ற பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அடிப்படையில் என்ன மாதிரி பலன்கள் இருக்கு, நம்ம வம்சத்தின் அடிப்படையில் என்ன மாதிரி பலன்கள் நம்ம அனுபவிக்க போறோம் அப்படின்றதான் வர்த்தினி குலஸ்தம்பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். பதவின்னா என்னென்ன நம்ம தொழில் பண்ண போறோம், என்னென்ன பதவியில் இருக்க போறோம், இதெல்லாம் பதவி பூர்வ புண்ணியானாம், பூர்வ புண்ணிய அடிப்படையில தான் இதெல்லாம் நமக்கு அமைய போறது அப்படின்றதான் அதனுடைய அர்த்தம். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உங்க சுயஜாதத்தை பார்த்துக்கணும். இது பொது பலன், புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒன்றும் சங்கடப்பட வேணாம். கீழே ஒரு அப்பாயின்மெண்ட் நம்பர் இருக்கு, நல்ல திருப்தியாக ஒரு டைம் ஒதுக்குங்க. சரிங்களா? அதாவது என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு நீங்கள் பலன் கேட்கும்போது அந்த ஜாதகத்தை உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு காப்பி இருக்கும், ஒவ்வொன்றா தொட்டு விளக்கம் கொடுக்குறேன் திருப்தியாக, அதாவது நேரில் பார்க்குற மாதிரி. சரிங்களா? நேரில் பார்க்குற மாதிரி உங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க, உங்கள் குடும்ப பிரச்சனைகள், யாரெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க, நீங்கள் எப்படி முன்னுக்கு வர முடியும், என்ன மாதிரி தொழில் செய்ய முடியும், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம் அப்படின்றதுலாம் அந்த ஜாதகத்தில் தெளிவாக வரும். அப்போ அந்த பரிகாரங்கள்லாம் அவங்களுக்கு பார்க்கும் பொழுது, அந்த ஜாதகத்தை பார்த்து அதற்கான நிவர்த்திகளை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சரிங்களா? ஆக நீங்கள் உங்கள் சுயஜாதத்தை பார்க்குறதுக்கு இல்லை நம்பரை நோட் பண்ணிக்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.